நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் தொடர்ந்து வரலாற்று பதிவுகளையும் பல முக்கிய வரலாற்று நிகழ்வுகளையும் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இனி சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சோழர்களின் புகழ்பெற்ற துறைமுக நகரம் பூம்புகார் கடற்பகுதியில் இருந்தது. காவிரி பூம்பட்டினத்திற்கு அருகிலே உலக புகழ்பெற்ற துறைமுக நகரமாக விளங்கியது. அங்கிருந்துதான் ராஜேந்திர சோழனுடைய கப்பல் படை படையெடுத்து பல நாடுகளுக்கெல்லாம் சென்றது என்று வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது. அந்த புகழ்பெற்ற பூம்புகார் துறைமுகத்தின் வழியாக உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து மிகப்பெரிய கப்பல்கள் வணிக பொருள்களை ஏற்றிக்கொண்டு, சரக்குகளை ஏற்றிக்கொண்டு, சரக்குகள் என்றால் டாஸ்மாக் சரக்குகள் என்று எண்ணிவிடாதீர்கள், மக்களுக்கு அடிப்படை தேவையான சரக்குகள், விலை உயர்ந்த பொருட்கள், வாசனை திரவியங்கள் இவற்றையெல்லாம் ஏற்றிக்கொண்டு மலாய், இலங்கை ஆகிய நாடுகளிலிருந்து பூம்புகார் துறைமுகத்திலே வந்து இறங்கி அங்கே வணிகம் செய்திருக்கிறார்கள். அங்கே வருகின்ற பாய்மர கப்பல்கள் தன்னுடைய பாயை மூடாமல் வருகின்ற அளவிற்கு மிகப்பெரிய துறைமுகங்கள் அங்கே இருந்தது. அப்படிப்பட்ட துறைமுகமாக பூம்புகார் துறைமுகம் இருந்தது என்று சீர்காழிக்கு அருகிலே கடலாய்வு நடத்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை பல முக்கிய செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக 1963 1973 வரை கடலாய்வு நடத்திய அகழாய்வு துறையினர் இந்த உண்மைகளை எல்லாம் வெளியே கொண்டு வந்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக கீழையூர் என்ற இடத்தில் செங்கற்களால் கட்டப்பட்ட ஒரு துறைமுகமும், வானகிரி என்னும் இடத்தில் செங்கல் முகப்புடன் கூடிய நீர்த்தேக்க கால்வாயும் கண்டறியப்பட்டு இருக்கிறது. அதே போல பல்லவனேஸ்வரம் என்ற இடத்தில் 4ஆம் நூற்றாண்டை சார்ந்த புத்த மடம் ஒன்றும், 6, 7ஆம் நூற்றாண்டை சார்ந்த புத்த கோவிலின் அடித்தளம் ஒன்றும் வெளி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் பண்டைய பூம்புகார் நகரம் 6 கிலோமீட்டர் தொலைவிற்கு கடலில் மூழ்கியுள்ளதால் முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
இன்றைக்கு உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் என்ற கொள்கை உலகமெங்கும் கடைபிடிக்கப்பட்டு இருக்கிறது. அமெரிக்காவின் உற்பத்தி பொருட்கள் நம்முடைய ஆலங்குடியில் விற்பனை செய்யப்படுகிறது. திருப்பூரில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பின்னல் ஆடைகள் அமெரிக்காவிலும் வளைகுடா நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு அங்கே விற்பனை செய்யப்படுகிறது. இந்தியாவிலிருந்து ஏகப்பட்ட வணிக பொருட்கள் அந்நிய நாடுகளுக்கு ஏற்றுமதியாகிறது. அந்நிய நாடுகளின் 4 சக்கர வாகனங்களும் 2 சக்கர வாகனங்களும் இந்திய நாட்டின் தமிழகத்தின் சாலைகளை அலங்கரிக்கிறது அல்லது இந்திய நாட்டின் தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை அபகரிக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு இந்த உலகமயமாக்கல், இந்த நாகரீக காலத்தில் சாலை போக்குவரத்து, கடல்வழி போக்குவரத்து, வான்வழி போக்குவரத்து, நீர்வழி சாலைகள் இவையெல்லாம் கட்டமைக்கப்பட்ட பிறகு இந்த உலகமயமாக்கல் ஒரு சர்வ சாதாரணமான விஷயம். ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்றால் கூட பல வருடங்களாகும், பல மாதங்களாகும். ஆனால் இன்றைக்கு வானூர்தியில் ஏறினால் காலையில் ஏறி மாலையில் அமெரிக்காவிற்கு சென்று விடலாம். காலையில் ஏறினால் 3 மணி நேரத்தில் சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு சென்று விடலாம். இப்படிப்பட்ட வேகமாக உலகம் நகர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் துறைமுகங்கள் ஒரு பெரிய சாதனை கிடையாது. ஆனால் அறிவியல் விஞ்ஞானம் வளராத காலத்தில் பூம்புகாரில் ஒரு மிகப்பெரிய துறைமுகத்தை கட்டமைத்து அந்த துறைமுகத்தில் எப்படி பெரிய கப்பல்கள் எல்லாம் வந்து நிற்கலாம், அந்த கப்பல்கள் மூலம் எப்படி வாணிகத்தை பெருக்கலாம், உலக நாடுகளோடு எப்படி வாணிபம் நடத்தலாம் என்று சரியான போக்குவரத்து இல்லாத காலத்திலேயே நாகரீகத்தோடு அறிவாற்றலோடு சிந்தித்த ஒரு பேரரசு சோழ பேரரசு. அந்த சோழ பேரரசுடைய இன்னும் வெளியே வராத வரலாற்று உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பூம்புகார் கடலில் மிகப்பெரிய அகழாய்வை மேற்கொள்ள வேண்டும். 6 கிலோமீட்டர் தூரத்திற்கு புதையுண்டு இருக்கின்ற கடந்த கால அந்த ஆதாரங்களை சேகரிக்க வேண்டும். சேகரித்து அதை ஆவணப்படுத்த வேண்டும். ஏனென்றால் உலகத்திற்கே நாகரிகத்தை கற்றுத்தந்த இனம் தமிழினம். அதிலும் உலகத்திற்கே நாகரிகத்தை கற்றுத்தந்த பேரரசு சோழ பேரரசு. கடலில் அனைவருக்கும் பயணம் செய்ய பயப்பட்ட காலத்திலேயே ஒரு துறைமுகத்தை அமைத்து மிகப்பெரிய கப்பல்களை அந்த துறைமுகத்தின் வழியாக வர வைத்து அதன் மூலம் உலக நாடுகளோடு தொடர்பு கொண்டு வாணிகம் நடத்தியது, போர் நடத்தியது, மிகப்பெரிய கப்பல் படையை வழி நடத்தியது. இவையெல்லாம் சோழ பேரரசினுடைய கௌரவத்திற்கு, அவருடைய புகழுக்கு மேலும் புகழ் சேர்க்கின்ற விஷயங்கள். ஆகவே சோழ பேரரசு தமிழகத்திலே இருந்த காலத்தில், இந்தியாவில் வலிமையான பேரரசாக இருந்த காலத்தில் எப்படியெல்லாம் நாகரிகத்தை வளர்த்தார்கள், எப்படியெல்லாம் நாட்டு மக்களை காப்பாற்றினார்கள், அவருடைய நிர்வாகம் எப்படி இருந்திருக்கிறது.
கிட்டத்தட்ட சோழ பேரரசு ஆண்டு கொண்டிருந்த பொழுது சோழ பேரரசுக்கு உட்பட்ட எல்லைகளில் மக்கள் சுபிட்சமாக வாழ்ந்திருக்க வேண்டும். அந்த பகுதியிலே இருந்த மக்களுக்கு எல்லாம் கிடைத்திருக்க வேண்டும். அங்கே உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் என்ற அடிப்படை தேவை பூர்த்தி செய்யப்பட்டிருந்தால்தான் கப்பல் படை அமைத்து படையெடுத்திருக்க முடியும். இப்படிப்பட்ட மிகப்பெரிய துறைமுகங்களை நிர்மாணித்திருக்க முடியும். ஆகவேதான் இந்தியாவில் இருந்த எந்த அரசுகளும் குப்தர்கள், யவனர்கள், குசானர்கள், மராத்தியர்கள், மௌரியர்கள், சாளுக்கியர்கள், இப்படி எத்தனையோ பேர் இந்தியாவை ஆண்டிருந்தாலும் கூட யாரும் கடல் வழியிலே படையெடுத்து செல்லவில்லை. கடல் வழியிலே படையெடுத்து சென்ற ஒரே ஒரு அரசு, ஒரே ஒரு அரசு சோழ பேரரசு மட்டும்தான். அந்த அளவிற்கு வலிமையான பேரரசாக சோழ பேரரசு இருந்திருக்கிறது. இன்னும் அந்த சோழ பேரரசு எவ்வளவு வலிமையோடு இருந்தது, எப்படி இவர்கள் துறைமுகங்களை நிர்மாணித்தார்கள், எப்படி துறைமுகங்களை கட்டினார்கள், அந்த துறைமுகங்களை எப்படி சிறப்பாக கையாண்டார்கள், அதிலும் கடலிலே விபத்து ஏற்படாமல் எப்படி பாதுகாத்தார்கள், கடலில் எப்பொழுது புயல் வரும் என்று இன்றைக்கு நவீன கருவிகளை வைத்து ஆராய்ச்சி செய்து கடலிலே எப்பொழுது புயல் வரும், கடல் எப்பொழுது கொந்தளிக்கும், கடலிலே எப்பொழுது சுனாமி வரும் என்று தெரிந்து கொள்கின்ற அறிவியல் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலம் இல்லாமல், சரியான அறிவியல் வளர்ச்சி இல்லாத காலத்தில் எப்படி அந்த புயலை அவர்கள் கணித்திருப்பார்கள், சுனாமியை கணித்திருப்பார்கள், கடல் சீற்றத்தை எப்படி கணித்திருப்பார்கள், அலைகள் எவ்வளவு வேகமாக வரும், எவ்வளவு வேகம் குறைவாக வரும் என்பதையெல்லாம் கணித்து எப்படி அந்த துறைமுகத்தை பூம்புகார் பகுதியிலே நிர்மாணித்தார்கள் என்பதையெல்லாம் நினைக்கின்ற பொழுது மிகப்பெரிய ஆச்சரியம் மேலோங்குகிறது. அந்த காலத்திலேயே இவ்வளவு செய்திகளை ஆராய்ந்து இந்த அளவிற்கு விஞ்ஞான வளர்ச்சி இல்லாத காலத்திலேயே அவர்களால் எப்படி இப்படிப்பட்ட துறைமுகங்களை கட்ட முடிந்தது, எப்படி இப்படிப்பட்ட துறைமுகங்கள் மூலம் அவர்கள் வியாபாரத்தை நடத்த முடிந்தது, எப்படி வாணிபத்தை பெருக்க முடிந்தது. ஆகவேதான் வாணிப குடும்பங்கள், வியாபார குடும்பங்கள் காவிரி பூம்பட்டினத்தில் அதிகமாக வாழ்வதற்கு பூம்புகார் துறைமுகம்தான் பெரும் காரணமாக விளங்கி இருக்கிறது. அதனால்தான் அங்கே கண்ணகி சிலப்பதிகாரத்தின் கதாநாயகியாக ஆனாள். ஆனால்தான் கண்ணகிக்கு அநீதி இழைக்கப்பட்ட பொழுது அந்த அநீதியை ஆவணப்படுத்தி சிலப்பதிகாரம் என்ற ஒரு அற்புதமான இலக்கியத்தை ஒரு ஐம்பெரும் காப்பியங்களில் ஒரு காப்பியமாக இளங்கோவடிகள் படைத்திருக்கிறார். இதற்கெல்லாம் அடித்தளம் அமைத்தது பூம்புகார் என்கின்ற இந்த துறைமுகம்தான். இந்த பூம்புகார் துறைமுகத்தை பற்றி இன்னும் கடலாய்வை மேற்கொண்டு இன்னும் பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து எப்படிப்பட்ட புராதன நாகரிகத்திற்கு தமிழர்கள் சொந்தக்காரர்கள், சோழர்கள் எப்படி அறிவார்ந்த மன்னர்கள், எப்படி ஆற்றல் படைத்த மன்னர்கள், சோழ பேரரசு எப்படி உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கி இருக்கிறது என்பதையெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்தி அகிலத்திற்கே அறிவிக்க வேண்டிய பெரும் பொறுப்பும் கடமையும் இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்திய பேரரசுக்கும் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற தமிழக அரசுக்கும் இருக்கிறது என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.